இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு நபர் ஒரு காரை ரூபாய் 1,40,000க்கு விற்பனை செய்வதன் மூலம் 20% நட்டம் அடைகிறார் எனில் அதன் அடக்க விலை. அடக்க விலை தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,40,000. இந்த ப்ரைஸில் செல் பண்ணால் 20% லாஸ் ஆகுது. ஓகேவா? ஸோ 100 minus 20 equal to 80. அப்போ செல்லிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 80%. காஸ்ட் ப்ரைஸ் தெரியாது. காஸ்ட் ப்ரைஸ் எப்பயுமே வந்து 100%. இது காஸ்ட் ப்ரைஸ், இது காஸ்ட் ப்ரைஸ்க்கான பர்சன்டேஜ், இது செல்லிங் ப்ரைஸ், இது செல்லிங் ப்ரைஸ்க்கான பர்சன்டேஜ். கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறேன். X into 80 equal to 100 into 1,40,000. So X equal to இந்த 10ஓட மல்டிப்ளை பண்ணோம்னா 1,75,000. So அந்த காரோட காஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,75,000. Thank you for வாட்சிங்.